அன்பு உறவுகளே, அழகான வணக்கம். நான் உங்கள் அன்பு தோழி ஆர் ஜே குமார் சந்திரா. இன்றைய திரை விமர்சனம்: மதுவிலக்கு கொண்டு வந்தால் கள்ளசாராயம் அதிகமாகும், கமல் பேட்டி. சங்கர் இயக்கத்தில் கமல்ஹாசன், சித்தார்த், எஸ் ஜே சூர்யா, பிரியா பவானி சங்கர், ரகுல் பிரதீப் சிங் உள்ளிட்ட ஏராளமானோர் நடித்துள்ள படம் இந்தியன் டூ. லைகா இப்படத்தை தயாரிக்க அனிருத் இசையமைத்துள்ளார். இப்படத்தின் ட்ரெய்லர் பாடல்கள் வெளியான நிலையில் படத்தின் மீதான எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. ஜூலை மாதம் பன்னெண்டாம் தேதி படம் வெளியாக உள்ள நிலையில் புரமோஷன் வேலைகளில் படக்குழு பிஸியாக இருக்கின்றது. கமல்ஹாசன் சென்னையில் நடைபெற்ற புரமோஷன் நிகழ்ச்சியில் நடிகர்கள் கமல்ஹாசன், சித்தார்த், இயக்குனர் சங்கர் ஆகியோர் பங்கேற்ற அப்பொழுது கமல்ஹாசன் பேசியது, இந்தியன் டூ திரைப்படம் இந்தியன் டூ மற்றும் இந்தியன் த்ரீ என இரண்டு பாகங்கள் தயாராக உள்ளது. இந்தியன் இந்தியன் டூ திரைப்படத்தை விட இந்தியன் த்ரீ படத்துக்காக நான் ஆவலாக காத்து கொண்டு இருக்கிறேன். அதற்காக இந்தியன் டூ பிடிக்கவில்லை என்று அர்த்தம் இல்லை. எனக்கு பிடிக்காத காட்சிகள் இந்த இரண்டு பாகங்களும் இருக்கின்றன. இந்தியன் டூ படத்தின் மூலம் என்னை தாத்தா என்று அழைக்கிறார்கள். அதை பற்றி கவலைப்படவில்லை. காந்தியை கூட தாத்தா தான் என்று அழைத்தார்கள். ஆம், நானும் தாத்தா தானே. கள்ள சாராயத்தை பற்றி பல இடத்தில் கூறியுள்ளேன். கள்ள சாராயம் வருவதற்கான காரணமே மதுவிலக்குதான். இது உடலுக்கு கெடுதல் என அனைவரும் மனதில் முடிவு செய்ய வேண்டும். விஷயம் இதுதான். இதனை உண்ணக்கூடாது என்னும் உணர்வு பொது வழியில் வர வேண்டும். அப்போதுதான் இது போகும். மதுவிலக்கு பண்ணி வைத்தால் கள்ள சாராயம் அதிகமாகும். அதனால் கள்ள சந்தைகள் பெருகும், கள்வர்கள் பெருகுவார்கள். இவ்வாறு அவர் பேசினார். நன்றி.